கங்கா மருத்துவமனையின் ஒரு பிரிவான கங்கா முதுகுத்தண்டு காயம் மறுவாழ்வு மையம், தமிழ்நாடு டேபிள் டென்னிஸ் சங்கம், coimbatore பாரா டேபிள் டென்னிஸ் குழு, தமிழ்நாடு பாரா டேபிள் டென்னிஸ் சங்கம் ஆகியவற்றுடன் இணைந்து தமிழ்நாட்டின் முதல் மாநில அளவிலான பாரா டேபிள் டென்னிஸ் தரநிலை சாம்பியன்ஷிப் போட்டி 2025ஐ கோயம்புத்தூரில் நடத்தியது. இந்த போட்டியில் மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 80க்கும் மேற்பட்ட பாரா விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், ஆண்கள் மற்றும் பெண்கள் என இரு பிரிவுகளிலும் காயத்தின் வகை அடிப்படையில் வகுப்பு 1 முதல் 10 வரை போட்டியிட்டனர். காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை லீக், நாக் அவுட், அரையிறுதி, இறுதி என பல்வேறு சுற்றுகள் நடந்தன. பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக kovai மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் IPS பங்கேற்று வெற்றியாளர்களுக்கு பரிசுகளை வழங்கி விளையாட்டாளர்களின் உறுதி மற்றும் ஊக்கத்தை பாராட்டினார். கங்கா மருத்துவமனை தலைவர் மற்றும் கங்கா ஸ்பைன் இன்ஜூரி ஃபவுண்டேஷன் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் எஸ் ராஜசேகரன் மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுகள் மற்றும் மறுவாழ்வை ஊக்குவிக்கும் கங்காவின் உறுதியை வலியுறுத்தினார். ஒரே ஒரு முதுகுத்தண்டு காயமுள்ள நபரின் ஆர்வத்திலிருந்து தொடங்கிய கங்கா பாரா ஸ்போர்ட்ஸ் முயற்சி இன்று 20 பாரா டேபிள் டென்னிஸ் வீரர்களையும் wheelchair racing, field athletics, wheelchair basketball போன்ற பிரிவுகளில் 50க்கும் மேற்பட்ட வீரர்களையும் ஆதரிக்கும் அளவிற்கு வளர்ந்துள்ளது. கடந்த 6 ஆண்டுகளாக பயிற்சி, உடற்பயிற்சி, ஊட்டச்சத்து, நிதி ஆதரவு வழங்கி வந்த இம்மையம் பலரை மாநில, தேசிய, ஆசிய விளையாட்டுகளில் வெற்றி பெற செய்து காமன்வெல்த் போட்டிகளுக்கும் தேர்வாகும் அளவிற்கு முன்னேற்றியுள்ளது. இப்போட்டி பாரா விளையாட்டுகளில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முக்கியமான மைல்கல்லாக அமைந்துள்ளது.